வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசாங்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ அமைப்பு ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து தொடர் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம், திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. இதன் காரணமாக நாங்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. இந்த பரபரப்பான சூழல்ல இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு டேப்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அசியூர்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்புக்கு பிறகு ஜாக்டோ ஜியோ அமைப்பு போராட்டத்தை நாங்கள் வாபஸ் பெறுகிறோம். 2003 பழைய ஓய்வூதிய திட்டம் நிறுத்தப்பட்டுச்சு. 23 வருடங்களாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போராடிக்கு இருக்கோம். இப்போ அதற்கு பலன் கிடைச்சிருச்சு. முதலமைச்சருடைய இந்த டேப்ஸ் அறிவிப்பை நாங்கள் மனதார ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க. அப்படி தமிழ்நாடு அசியூர்டு பென்ஷன் ஸ்கீம்ல என்னென்ன அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு? உதாரணத்துக்கு குறைந்தபட்சமாக 10,000த்திலிருந்து ஆரம்பிச்சு அதிகபட்சம் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ரிட்டையர் ஆகும்போது அந்த கடைசி மாசத்துல அவர் வாங்கக்கூடிய சம்பளம் இருக்குல்ல, அந்த சம்பளத்திலிருந்து 40% 50% வரைக்கும் ஓய்வூதியமாக வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. 10 வருடம் அரசு ஊழியராக பணியாற்றினாலே ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. 30 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு முழு ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அகவிலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு 2 முறை அரசு ஊழியர்களுக்கான டிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும். குடும்ப ஓய்வூதியம் அப்படிங்கிற தலைப்புல ஓய்வூதியதாரர் மறைந்தால் ஓய்வூதியத்தில் அவர் பெறக்கூடிய ஓய்வூதியத்தில் 60% தொகை குடும்பத்தினருக்கு குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. பணிக்கொடையை பொறுத்த வரைக்கும் டியூட்டியில் இருக்கும்போதே அரசு ஊழியர் மறைந்தால் அதிகபட்சமாக 25 லட்சம் வரைக்கும் பணிக்கொடை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல அறிவிப்புகளை தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. The name is MK Stalin அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர்கள் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. பாஜக அதிமுகவினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் சமயமா அரசு ஊழியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட மிஸ்டேக்கை திமுக அரசாங்கம் பண்ணிருச்சு. ஏற்கனவே தமிழ்நாடுடைய கடன் சுமை 9.3 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. இதுல இந்த புதிய ஓய்வூதிய திட்ட அறிவிப்பால் வருஷத்துக்கு இன்னும் கூடுதலாக 11,000 கோடி ரூபாய் கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏற்கனவே ஏகப்பட்ட கடன் சுமையில தான் மாநிலம் ஓடிக்கிருக்கு. இந்த நேரத்தில் ஒவ்வொரு வருஷமும் இனி 11,000 கோடி 11,000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஆகிக்கிட்டே போகும். இதெல்லாம் இப்போ தேவையில்லாத விஷயம்.
வாக்குகளை பெறுவதற்காக திமுக இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க, இன்னும் கடன் சுமை கூட தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் விமர்சனங்கள் பண்றாங்க. இந்த விவகாரத்தில் உங்களுடைய பார்வை என்ன? கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக், நேற்று வேலூர்ல அண்ணாமலைகிட்ட ஒரு இஸ்லாமிய பெண்ணு மனு கொடுத்தாங்கல்ல, முத்தலாக் சொல்லி தன்னுடைய கணவர் விவாகரத்து வழங்கியதாக இதற்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai கிட்ட சட்ட உதவி பெறுவதற்காக அந்த இஸ்லாமிய பெண்ணு மனு கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு டிபேட்டு, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, annamalai எந்த பதவியிலையும் இல்லை, annamalai எந்த பொறுப்புலையும் கிடையாது, அவர் எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, bjpயில கூட எந்த பொறுப்புலையும் கிடையாது, annamalai ஒரு சாதாரண பாஜக தொண்டன். அப்படிப்பட்ட annamalai கிட்ட இஸ்லாமிய பெண் எப்படி மனு கொடுப்பாங்க? இது முழுக்க முழுக்க ஒரு செட்டப், ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பதிவுகள் போட்டுருக்காங்க. மக்கள் மற்றும் பாஜகவினருடைய பதிலடி என்ன அப்படின்னா, முத்தலாக் தடை சட்டத்தை modi கொண்டு வந்தாரு, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அதனை எதிர்த்து தான் இப்போ வரைக்கும் அரசியல் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண் எப்படி திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்கிட்ட இந்த ட்ரிபிள் தலாக் விவகாரத்தில் நியாயம் கேட்டு போவாங்க? நியாயம் கேட்டு போனோம்னா பாஜக தலைவர்கள்ட்ட தான் அந்த பெண் வந்து போக முடியும். பாஜக தலைவர்களில் annamalai மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் டிஎன்பிஜேபியில் இப்போ வரைக்கும் கிடையாது. annamalai கிட்ட போனால் தான் நமக்கு உதவிகள் கிடைக்கும். annamalai கிட்ட எந்த பதவிகள் இல்லைனாலும் அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, அவருக்கு ஒரு கெத்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். modi அவர்கள் வரைக்கும் annamalai கிட்ட லிங்க் இருக்கு. annamalai நினைச்சா PM modi கிட்ட ஃபோன் பண்ணி annamalai பேச முடியும். அந்த அளவுக்கு modi க்கும் அண்ணாமலைக்கும் இடையே நல்ல பாண்டிங் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த பெண் annamalai கிட்ட மனு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக், திமுக கூட்டணியில காங்கிரஸ் 38 சீட்டுகளையும் 3 அமைச்சர் பதவியையும் கேட்டதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 38 சீட்டு 3 அமைச்சர் பதவியா? தமிழக அரசியல் களத்தில் காங்கிரஸுக்கு எவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு? 5% கூட இருக்காது. ஆனால் இன்னைக்கு bjpக்கு 12 விழுக்காடு ஓட் ஷேர் இருக்கு. 5% கூட ஓட் பேங்க் இல்லாத, ஓட் ஷேர் இல்லாத காங்கிரஸே 38 சீட்டு 3 அமைச்சர் பதவியை கேட்கும்போது அதிமுக கூட்டணியில 12 விழுக்காடு ஓட் ஷேர் இருக்கக்கூடிய பாஜக எவ்வளவு தொகுதிகளை கேட்கணும், எவ்வளவு அமைச்சர் பதவிகளை கேட்கணும் அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன் போடுங்க பாஜக தலைவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.